எங்கள் PORKALAM சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் பண்டிகை உங்கள் வாழ்வில் நல்ல காலம், செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் தரட்டும். மகிழ்ச்சியான இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த பதிவில் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கலுடைய சிறப்புக்கள். தைப்பொங்கல் என்று பொங்கல் வைக்க நல்ல நேரம், தவிர்க்க வேண்டிய நேரம், யாரை எப்படி வழிபட வேண்டும், சூரிய தேவனை வணங்கும் பொழுது எப்படி போற்றி பாட வேண்டும் என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நமக்குள் மகிழ்ச்சி பொங்கி பெருக வழி செய்யும் அற்புத நாளாக திகழ்கிறது பொங்கல் பண்டிகை. இது நம்மை வாழ வைக்கும் இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி கூறி வழிபடும் திருநாளும் கூட. பொங்குதல் என்றாலே உள்ளிருந்து வெளிவருதல் என்று அர்த்தம். அதாவது மகிழ்ச்சி பொங்குதல், பால் பொங்குதல் என்றும் கூறுவது நமது இயல்பு. சங்க காலத்தில் அறுவடை காலத்தில் நல்ல மழை பெய்யவும் நாடு செழிக்கவும் பெண்கள் விரதத்தை கடைபிடித்தார்கள். தை முதல் நாளில் இந்த விரதத்தை முடிப்பார்கள். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தனது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாளே தைப்பொங்கல். புராணங்கள் தை முதல் நாளை மகர சங்கராந்தி என்று போற்றுகின்றனர். சூரியன் இந்த உலகின் ஆதாரம். ஆதவன் அளிக்கக்கூடிய ஆற்றலே நம்முடையதாக வெளிப்படுகிறது. அவருடைய வெப்பத்தால் உலகில் பல நன்மைகள் ஏற்படுகின்றன. நமக்கு தேவையான வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் அளித்து அனைத்து ஜீவராசிகளையும் வாழ்விக்கக்கூடிய சக்தி படைத்தவரே ஆதவன். அவரை வழிபடும் நாளே தைப்பொங்கல் திருநாள். ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்கள் என்பதை அறிவோம். அதில் தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரை உத்தராயணம் என்றும், ஆடி மாதம் துவங்கி மார்கழி மாதம் வரை தட்சிணாயனம் என்றும் பிரித்து அருளியிருக்கிறார்கள் நமது ரிஷிகள். இதில் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குவது தை மாத பிறப்பு. அன்றுதான் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. இந்த தினத்தில் சூரியன் தனு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெயர்வார். தைப்பொங்கல் திருநாள் இந்த வருடம் ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வருகிறது. அன்று காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை அல்லது காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை பொங்கல் வைத்து வழிபட உகந்த நேரமாகும். இந்த இரண்டு நேரத்திலும் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை பொங்கல் வைத்து வழிபடலாம். பொங்கல் வைப்பதற்கு தவிர்க்க வேண்டிய நேரம் செவ்வாய்க்கிழமையானதால் யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரை, ராகு காலம் பிற்பகல் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இந்த யமகண்டம் ராகு காலம் இரண்டு நேரத்தையுமே பொங்கல் வைப்பதற்கு தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் சூரியன் தனது பணியை தொடங்கும் பொழுது அவரை வாழ்த்தி வரவேற்பதற்காகவே தமிழ் மாதத்தின் முதல் நாளில் சூரிய வழிபாடு நடத்தப்படுகிறது. இதனை மாத சங்கராந்தி அல்லது மாத பிரவேசம் என்று அழைப்பார்கள். தை மாதத்தை மகர மாதம் என்பதால் இந்த நாளின் முதல் நாள் மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சூரியனுக்கும் உலா திருமேனியாக விளங்கும் சோமஸ்கந்தர் அல்லது சந்திரசேகர் மூர்த்திக்கும் அபிஷேக அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். அன்றைய தினம் பொங்கல் பானையில் அரிசி, பால், வெல்லம், திராட்சை, முந்திரி போன்றவற்றை இணைத்து அந்த பானையில் பசு மஞ்சள் கிழங்கை கங்கணமாக சுற்றி சமைத்த பொங்கலை பொங்கியவுடன் ஆதவனுக்கு அர்ப்பணம் செய்து தானும் தன் குடும்பத்தாரும் ஒற்றுமையுடன் பகிர்ந்து சாப்பிட்டு பெரியோரின் ஆசிகளை பெற வேண்டும். சூரிய தேவனை வணங்கும் பொழுது ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஆதித்யா போற்றி, ஓம் ஆதவா போற்றி, ஓம் பகலவா போற்றி, ஓம் பரிதி ஒளியே போற்றி, ஓம் கதிரோனே போற்றி என்று போற்றி கூறி துதிப்பது மிகவும் விசேஷம். இவ்வாறு வழிபடும் பொழுது இந்த பிறப்பு மட்டுமின்றி இனி எடுக்கின்ற ஒவ்வொரு பிறப்பிலும் செல்வ செழிப்பில் எந்த குறையும் ஏற்படாது என்றும் நல்ல தேக ஆரோக்கியத்துடன் வாழ்க்கை அமையும் என்றும் சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. இவை மட்டுமின்றி பொங்கல் திருநாளில் ஏழை எளியவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து இந்த நாளை மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் பொருள் அமைந்ததாகவும் ஆக்க நமது முன்னோர்கள் நம்மை பழக்கப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நாளில் முன்னோர்களை குறித்து தர்ப்பணம் செய்வதும் சிறந்த பலனை அளிக்கும். இந்த நாளில் புண்ணிய நதிகளிலோ கடலிலோ நாம் ஸ்நானம் செய்து தான தர்மங்களை செய்வதால் சிறந்த பலன்களை பெறலாம் என்கின்றன நீதி நூல்கள். வட மாநிலங்களில் சில பகுதிகளில் தை மாதம் முதல் நாளன்று யமகண்ட நேரத்தில் காலன் பூஜை நடைபெறும். யம தர்மனின் திருவுருவ படத்தை அலங்கரித்து மலர் சூட்டி எள்ளுருண்டை நிவேதனம் படைத்து வழிபடுவார்கள். இதனால் யம பயம் நீங்கும், துர்மரணம் மற்றும் விபத்துக்கள் நிகழாது என்பது நம்பிக்கை. மாட்டுப்பொங்கல் வழிபாடு. தைப்பொங்கலுக்கு மறுநாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாட்டுப்பொங்கல். உலகுக்கே தாயாகவும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இன்பத்தை அளிக்கக்கூடியதுமான கோமாதா என்று போற்றக்கூடிய பசுவையும் காளைகளையும் சிறப்பாக வழிபட வேண்டிய நாள். மகாலட்சுமி மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களும் பசுவில் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே பசுவுக்கான அனைத்து வழிபாடுகளை செய்வது உத்தமம். பசுவுக்கு உணவளிப்பதும் அதனை பராமரிப்பதும் நம் பாவங்கள் விலக்கி சகல சௌபாக்கியங்களையும் தரும் என்பதை அறிந்து வணங்க வேண்டும்.
மட்டுமின்றி அருகிலுள்ள பசு மடங்களுக்கு சென்று பசுவை வழிபடுவதால் அளவற்ற இன்பம், சகல காரியங்களிலும் நன்மை, அழியா செல்வம் என பெற்று நிம்மதியுடன் வாழலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தினத்தில் காலை நீராடுவதற்கு முன் பெண்கள் அவர்கள் வீட்டின் மேல் மாடிக்கு சென்று அவர்களின் சகோதரர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று பச்சை சாதம் வெற்றிலை பிழிந்து கலந்தது, வெள்ளை சாதம், சிவப்பு சாதம் குங்குமம் கலந்தது, மஞ்சள் சாதம் மஞ்சள் கலந்தது, சர்க்கரை பொங்கல் ஆகிய ஐந்து விதமான அன்ன வகைகளை பிடிப்பிடியாக இலையில் வைத்து கடவுளை வேண்டுவது வழக்கம். இதுபோன்று சகோதரர்களும் தங்கள் சகோதரிகளுக்கு தங்களால் இயன்ற பரிசு பொருட்களை அளித்து மகிழ்வது இருவருக்கும் இடையே உள்ள பாசப்பிணைப்பை மேலும் அதிகரிக்கச் செய்யும். காணும் பொங்கல். ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் அலைபேசியில் பேசி தகவலை பரிமாறிக்கொள்ளும் சூழல் இன்று. எனினும் இது போன்றவற்றிலிருந்து நாம் விடுபட்டு அன்பையும் சந்தோஷத்தையும் பரிமாறிக்கொள்ளுதல் மிகவும் முக்கியம். அதற்கான நாள்தான் காணும் பொங்கல் என்ற திருநாள். இந்த நாளில் குடும்பத்தார் அவர்களின் நெருங்கிய உறவினர்களுடனோ நண்பர்களுடனோ சுற்றுலா மையங்களுக்கு சென்று பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவிலிருந்து தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் இவற்றின் சிறப்புகளை பற்றியும், தைப்பொங்கலன்று எப்படி பொங்கல் வைத்து வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் நாம் அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான அற்புதமான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.